உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 287 நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் சவுதி அரேபியாவை மீண்டும் ஒரு முறை கடுமையான முறையில் எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. கூடிய விரைவில் சவுதி இஸ்ரேல் அமெரிக்காவோட கூட்டில் இருந்தால் சவுதியுடைய ரியாது தலைநகரம் அடித்து நொறுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுத்துருக்காங்க. மறுபக்கம் இன்னைக்கு பங்களாதேஷில் மிகப்பெரிய அளவில் கலவரம் நிகழ்ந்து கிட்டத்தட்ட 32 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. ஸோ அந்த கலவரம் எதனால் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் இவ்வளவு நாட்களாக இவ்வளவு மாதங்களாக யமன் ஹூதிகள் அன்சாருல்லாக்களுடைய பணி என்பது அளப்பரியது. உலக அளவில் இன்னைக்கு யமன் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் மிகப்பெரிய ஒரு இராணுவமாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யா, சீனா கூட இன்னைக்கு யமன் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் உலகத்துடைய டாப் 10 இராணுவ வரிசையில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேளையில தான் சவுதி அரேபியாவுக்கும் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் மத்தியில் வாய்ப்போர் என்பது இன்னைக்கு போயிட்டு இருக்குது. வார்த்தை போராக இதை மாறி இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்களுடைய தலைவர் யஹியா சாரி இன்னும் 3 நாளில் ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாரு. ஸோ அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 3 நாள் அவர் கொடுத்தது நோக்கம் என்னன்னா, யமனில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஹஜ்ஜு செய்வதற்காக ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரக்கூடிய வழியில் அந்த ஹாஜிகள் எல்லாத்தையும் அங்கே சவுதி அரசு தடுத்து வச்சிருது. ஸோ இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சவுதியுடைய ஒரு பைலட்டை வந்து யமன் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கைது செஞ்சிடறாங்க. கைது செஞ்சு சொல்றாங்க, எங்களுடைய ஹாஜிக்களையும் நீங்கள் வெளியிடணும், அதே சமயத்தில் ஹமாஸுடைய முக்கிய தலைவரை நீங்கள் சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறீங்க, அவரையும் வெளியிடணும்னு சொல்லக்கூடிய ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. இதற்கு சவுதி அரேபியா மறுத்து விடுகிறது. மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கை செய்கிறாங்க. அந்த எச்சரிக்கையில தான் யமன் ஹூதிகள் அன்சாருல்லாக்குடைய தலைவர் அப்துல் மாலிக் பர்டிகுலராக சொல்றாரு, நீங்கள் என்ன கனவு காண்டிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் இஸ்ரேலோடும் அமெரிக்காவும் கூட்டு சேர்ந்து எங்களுடைய சனா நகரத்தை அழிக்க வேண்டும், ஹுடைடா துறைமுகம் சனா விமான நிலையத்தை அழிக்க வேண்டும் சொல்லிட்டு திட்டம் போட்டிருக்கிறீங்க. ஒருவேளை நீங்க அப்படி மூவ் பண்ணீங்கன்னா விளைவு எந்த அளவு இருக்கும்னா, சவுதி அரேபியாவுடைய ரியாத் விமான நிலையம் தகர்க்கப்படும், நிச்சயமாக அது தாக்கப்படும் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்தாங்க. ஸோ இந்த அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய ஹாஜிகள், தடுக்கப்பட்ட ஹாஜிகள் எல்லாமே விடுவிக்கப்பட்டார்கள். மீண்டும் இருக்கக்கூடிய பைலட் விடுவிக்கப்பட்டாராங்கிற செய்தி அதுக்கடுத்து கிடைக்கல. ஆனால் இதுதான் ஒரு வார்த்தை போராக போயிட்டு இருந்துச்சு. இன்றைய தேதியில மீண்டும் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. முஸ்லீம் உலகம் இல்லாமல் உங்களை ஒரு வெறுக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. நீங்கள் மறைமுகமாக அமெரிக்காவோட நல்ல உறவுல இருந்துட்டு இருக்கிறீங்க, அமெரிக்காவுடைய நார்மலைசேஷன் இஸ்ரேலுடைய நார்மலைசேஷன் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, 2030 நியோ சிட்டி, லைன் சிட்டி போன்ற திட்டங்களை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பொருளாதார அடிப்படையில் துடிச்சிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக இது முஸ்லீம் சமூகத்தில் ஒரு வெறுப்பை சம்பாதிக்கும். அதனால எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் மீண்டும் இது போல செயலில் ஈடுபட்டீங்கன்னா நாங்கள் ரியாத் விமான நிலையத்தை அடிச்சு நொறுக்கும்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கை இன்னைக்கு ஓப்பனாக வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு இன்னைக்கு வார்த்தை போர் போயிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சவுதி அரேபியா மற்றும் UAE, ஐக்கிய அரபு எமிரகம் இது போன்ற நாடுகள் எல்லாமே யமனுடைய பகுதியை வந்து பிடுங்கணும், ஆட்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டு இருந்தாங்க. இன்றைய தேதியில கூட யமன் 2 ஆட்சி இருக்கு. யமனை பொறுத்த வரைக்கும் சனா தலைநகரத்தை கொண்டு 75% நிலப்பரப்பை கொண்டு அன்சாருல்லாக்கள் ஹூதிக்களுடைய ஆட்சி இருக்கு. 25% ஏடன் பகுதியை ஃபுல்லாமே சவுதி அரேபியா ஆட்சி செய்து, சவுதி அரேபியாவுடைய அந்த ஆட்சியாளர் இங்கே கிடையாது, யமன்ல கிடையாது. அவர் ரியாதுல உட்காந்துட்டு, அபுதாபியில உட்காந்துட்டு அந்த ஹோட்டல்ல இருந்து இங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நிலப்பரப்பெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அடிப்படையில். இந்த போருக்கு முன்னாடி கூட ஏதாவது வகையில வந்து சவுதி காம்ப்ரமைஸ் ஆகாதா, பலஸ்தீனுடைய விடுதலையில போருக்கு நம்மளோட இணைந்து அல்லது அவர்களோடு நாம் இணைந்து போர் செய்ய மாட்டோங்கிற ஆசையில இவங்க எந்த அளவு இறங்குனாங்கன்னா, சனாவுக்குள்ள நீ ஆட்சி செய்யணும்னு ஆசைப்பட்டு விரும்புற, நீ உள்ளவா, உன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லு, உன்னுடைய பொருளாதார கொள்கையை சொல்லு, ஏதோ ஒரு அடிப்படையில உங்கள்கிட்ட இருந்து எனக்கு உதவி கிடைச்சிச்சு அப்படின்னா நாங்கள் எடுத்துக்கிறோங்கிற அளவு இறங்கி பேசிச்சு. காரணம் பலஸ்தீனோட விடுதலையில சவுதி உள்ள வரும்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கெல்லாம் ஒத்துழைக்காம யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் ஏவிய ராக்கெட்டை இடைமறித்தது எல்லாமே, இஸ்ரேல் மீது ஏவிய ராக்கெட் அனைத்தையுமே இடைமறிச்சது சவுதி அரேபியா தான். ஸோ இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு கோவப்பட்டு இனி உனக்கு ஆட்சியும் கிடையாது, அதிகாரம் கிடையாது, நீ இனி யமன் பக்கமே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. இருந்த போதும் நான் சொன்ன ஏடன் பகுதிகள் 25% நிலப்பரப்பு எல்லாமே அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ அப்போ இந்த பகுதியுடைய இந்த விஷயங்கள் என்பது இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பேசப்படுது. சவுதி இன்னைக்கு வந்து யமன் ஹூதிகளை பார்த்து பயக்கிற விஷயம் என்னன்னா, அடிப்படையில் இன்னைக்கு யமன் மிகப்பெரிய ஒரு இராணுவ சக்தியாக வளர்ந்துருக்குது. ஜியோபொலிட்டிக்கல் புவிசார் அரசியல்ல மத்திய கிழக்குல ஒரு முக்கியமான இராணுவ கட்டமைப்பா இருக்குது. ஏன்னா ஒரு 9 மாத காலம் மேற்குலகம் எல்லாமே ஒன்று திரண்டு அவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து போர் நிகழ்த்தக்கூடிய அந்த தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய வேலையில எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி இருக்குது. பிரிட்டன், பிரான்சுடைய அனைத்து போர் தளவாடங்கள் மற்றும் கப்பல்கள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கப்பல் அடிக்குது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு கூடி பாருங்க, ஒரு இஸ்ரேலுடைய கப்பல் அல்ட்ரா கேலக்ஸி என்று சொல்லக்கூடிய கப்பல், இந்த கப்பல் வந்து ஜிப்ரால்டர் நீர்வனை வழியாக சுத்தி போயிருக்குது. ஏன்னா இங்க சூயஸ் கால்வாய் வழியாக போனால் இவங்க தாக்குறாங்க, மத்திய தரைக்கடல் போனாலே தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு திரும்பி போயிருக்கு. போற வழியில மிகப்பெரிய புயல் வெள்ளம் இருந்தனால அது கவிழ்ந்திருக்கு. பயந்து போய் போனதில் ஜிப்ரால்டர் நீரிணையில கவிழ்ந்து கிட்டத்தட்ட 40 பில்லியன் பேரல்கள் எல்லாமே தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு. ஸோ இந்த அளவு சூழல ஒரு பயத்தன்மையை வந்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வச்சிருக்காங்க. இது ஒரு காரணம். அடுத்த காரணம், இன்னைக்கு சீனாவும் ரஷ்யாவும் ஹூதிகள் அன்சாருல்லாக்களை போட்டுறாங்க. அது இல்லாமல் இராணுவ தளவாடங்கள் பல்வேறு உதவிகளை செய்கிறாங்க. சமீபமாக யமன் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் இருந்து 2 முக்கிய தலைவர்கள் எல்லாமே ரஷ்யாவுக்கு போனாங்க. ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் பொருளாதாரம் சார்ந்து பேச, மற்றொரு தலைவர் இராணுவ கட்டமைப்பு மற்றும் இந்த புவிசார் அரசியலில் எவ்வாறான நகர்வுகளை பலஸ்தீனுடைய விடுதலையை நாங்கள் முன்னெடுக்கணுங்கிற பல விஷயங்களை குறித்து பேசிட்டு வந்தாங்க. ஸோ இந்த உறவு அப்போ ரஷ்யா மற்றும் சீனாவோடு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய இந்த உறவு முறை இருக்குல்ல, இந்த பலப்படுத்துதல் இதுதான் இன்னைக்கு சவுதி அரேபியாவை அச்சுறுத்தும் தன்மையில வச்சிருக்கு. ஏன்னா சவுதி அரேபியாவை ஆல்ரெடி ஒரு டைம் போர் நடக்கும்போது சவுதி அரேபியாவுடைய முக்கியமான எண்ணெய் வயல்கள், எண்ணெய் கிணறுகளை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்குது இந்த ஹூதிகள் அன்சாருல்லாக்கள். அது இல்லாமல் இன்னைக்கு வந்து அவங்க எந்த அளவு விரிவடைஞ்சிருக்காங்கன்னா ஈரானுடைய பகுதியிலிருந்து ஈரானுடைய பாப்புலர் மொபிலைசேஷனோடு இணைந்து போர் செய்கிறாங்க. அப்போ போரை வெறும் யமனுடைய நிலப்பரப்பில் இல்லாமல் அண்டை நாடுகளில் வந்து தனது பேசிய அமைச்சு இராணுவ துருப்புகளை அனுப்பி அங்கிருந்து இஸ்ரேலை தாக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாங்க. ஹைப்பர்சோனிக் மிசைல் போன்ற பெரும் பெரும் மிசைல்கள் மற்றும் ராக்கெட்டுகளை கைவசம் வச்சிருக்காங்க போது ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்கும், அதே போல சவுதிக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு யதார்த்த களத்தை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக ஹூதிக்களுடைய கை இங்கே ஓங்கி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பங்களாதேஷுடைய சம்பவம். பங்களாதேஷ்ல என்ன நடந்துட்டு இருக்குது, ஏன் எல்லாரும் வெட்டி செத்துட்டு இருக்கிறாங்க? ஒரு பெண்ணு ஹிஜாப் போட்டிருக்கிறா, அவ குரானை எரிச்சதாக பரப்பப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் போய் என்ன ஏதுன்னு விசாரிக்காம ஒரு அடிப்படைவாதியாக போய் அந்த பெண் அடிச்சு கொலை செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தேதியில வந்திருக்கக்கூடிய செய்தி 32 நபர்கள் இறந்திருக்கிறாங்க, 2500 நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. பங்களாதேஷ் எப்படிப்பட்ட நாடு? சொல்லப்போனா இந்தியாவோடு ஒன்றிணைந்த ஒரு மாநிலம் போல தெரியும், அந்த ஒரு நாடாக அது இருக்கும். நட்பு நாடு, நண்பனான அண்டை நாடாக இருக்கிறாங்க. ஸோ இவர்களுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, 1971 பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் ஒரு போர் நடக்குது. இந்த போர்ல 1 லட்சத்திற்கு அதிகமான நபர்கள் இறக்குறாங்க. இறந்த பின்னாடி அந்த அரசு என்ன ஆகுதுன்னா, பின்னாடி ஆட்சிக்கு வந்த பின்னாடி அந்த இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு 30% இடஒதுக்கீடுன்னு எழுதி வச்சிருது. எழுதின பின்னாடி பிரச்சனையில போயிட்டு இருந்திருக்குது. 2018 அதெல்லாம் பத்தாது, 30% அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா பாக்கி இருக்கக்கூடிய 70% பெண்கள் வர்றாங்க, மாற்றுத்திறனாளி வர்றாங்க, சிறுபான்மை மக்கள் வர்றாங்க, இன்னும் பல பிரிவை சார்ந்தவர்கள் வர்றாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி அரசு பதவி என்பது கிடைக்கும்? ஆனால் 30% தள்ளுபடி செய்யுங்கன்னு சொல்லிட்டு 2018 மாணவர் அமைப்பெல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. அதுல அந்த விஷயம், அந்த 30% என்பது தள்ளுபடி செய்யப்படுது. மீண்டும் இன்றைய தேதியில 2-3 நாட்களுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது. இருக்கக்கூடிய சமயத்துல வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிலாம் இல்லை, 30% தியாகிகளுடைய குடும்பத்துக்கு கொடுக்கப்படும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை தான் இன்னைக்கு பூதாகரமா வந்து பல்வேறு மாநகராட்சிகள் மற்றும் பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக டாக்கால நடந்த அந்த மிகப்பெரிய ஒரு கலவரத்துல தான் இந்த 32 நபர்கள் இறந்திருக்கிறாங்க, அதிகமான பெண்கள் இறந்திருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அங்க ஒரு அமைதியான சூழல் உருவாகணும். ஏன்னா ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய கட்சியுடைய மாணவ பிரிவு அங்க போராட்டத்துல இறங்குறாங்க, எதிர்கட்சி மற்றும் மாணவர் சங்கங்கள் எல்லாமே சேர்ந்து போராட்டத்துல இறங்குறாங்க. ஒரு மாணவர் போராட்டமாக இது காணப்படுது. ஸோ இதுல தான் சில பல்வேறு மாணவர்கள், பெண்கள்லாம் இறந்திருக்காங்கன்னு செய்தி வருது. ஒரு ஜனாசாவை தொழுக வைத்துக் கொண்டிருந்த ஒரு இமாமை தொழுக வைக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போது ஆளும் கட்சி அங்க. ஸோ அந்த அளவு பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. அப்ப அங்க அமைதியான சூழல் உருவாகணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு குழப்பமில்லாத சூழல் உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான முறையில நம்ம பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.